வணக்கம், நான் ராதிகா. இன்றைக்கி உங்களுக்கு இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். ரொம்ப சாஃப்டாக டேஸ்டான இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இட்லி மாவு எப்படி அரைக்கணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி தான் முடிஞ்சுது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்லி அரைக்கிறதுக்கு இந்த கால்படியால் அஞ்சு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். இட்லி அரிசி இந்த அஞ்சு கிளாஸ் அரிசியை நல்லா கழுவிட்டு ரெண்டு தடவை கழுவி தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நாலு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுந்து போதும். இப்போ நம்ம அஞ்சு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்தும் ஒரு கைப்பிடியும் உளுந்து போட்டுக்கலாம். நம்ம உளுந்து அரைக்கும் போது ஒரு ட்ரிக் இருக்குது. அதில் நல்லாவே உபரியாகி பந்து மாதிரி உளுந்து மாவு கிடைக்கும். அதனால் ஒரு கால்படியும் ஒரு கைப்பிடியும் போட்டுக்கிட்டு நல்லா ஒரு ஸ்பூனுக்கு மே ஜாஸ்தியாகவே வெந்தயம் போட்டு இதையும் மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு எப்பொழுதுமே உளுந்து போட்டு தான் அரைக்கணும். அது இதில் ட்ரிக் என்னென்னா, ஐஸ் க்யூப் தண்ணி ஊற்றாமல் இதே மாதிரி ஐஸ் க்யூப்பை போட்டு அரைச்சிக்கலாம். ஐஸ் வாட்டரும் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கலாம். தண்ணியை ஒரே தடியாக ஊற்றிடக்கூடாது. உளுந்தை போட்டு ஐஸ் க்யூப்பை போட்டு அரைச்சிடலாம். அப்புறம் தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஐஸ் வாட்டரை ஊற்றிக்கலாம். இந்த ஐஸ் கட்டி ஃபுல்லாக போடலாம். ஒரு ஐஸ் வாட்டர் ஒரு அரை டம்ளர் போல் ஊற்றிக்கலாம். ஐஸ் வாட்டர் ஒரு அரை டம்ளர் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரே தடியாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதே மாதிரி உளுந்து பூத்து வரும்போது சைடில் கொஞ்சம் தண்ணி தெளித்து வழித்து விடணும். கரெக்டாக இருபது நிமிஷம் ஆகும். இருபது நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லா பூத்து வந்துடுச்சு. இப்போ அள்ளிடலாம். நம்ம ஏன் ஐஸ் கட்டி போட்டு அரைக்கிறோம்னா, மாவு அரைக்கும் போது உளுந்து சூடாயிடும். அதனால் உளுந்து ரொம்ப பூக்காது. நம்ம ஐஸ் கட்டியும் ஐஸ் தண்ணியும் போட்டு அரைக்கும் போது அந்த சில்னஸ் அப்படியே மெயின்டைன் ஆகி மாவு நல்லா பூத்து வரும்.
மாவு இப்படி பஞ்சு மாதிரி இருக்கும், அதுதான் பதம். பந்து மாதிரி எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் எல்லாத்தையும் அள்ளிடலாம். உளுந்து மாவு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரிசியை போட்டு அரைக்கலாம். அரிசியை தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பத்தலைன்னா திருப்பி ஊற்றிக்கலாம். மாவு நல்லா நைஸாகிடுச்சு. இப்போ இந்த மாவுக்கு தேவையான ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு இதிலே போட்டு அரைச்சிக்கலாம். இந்த பதம் லை ரொம்ப பவுட்ரு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரவாவுக்கு அடுத்த ஸ்டேஜில் இந்த பதம் வந்ததுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிட்டு மாவை அள்ளிடலாம். அரைச்சி வச்ச மாவை அதில் ஊற்றிடலாம். அரிசி மாவு உளுந்து மாவு ரெண்டுத்தையும் போட்டு அதிலே உப்பையும் போட்டு அரைச்சாச்சு. இது மாதிரி நல்லா கலந்து விடலாம். ஹவுஸ் ஒய்ஃப், வேலைக்கு போகிறவங்க எல்லார்கிட்டேயும் சர்வே எடுத்திங்கன்னா எந்த வேலை உங்களுக்கு பிடிக்காத வேலைன்னா இட்லி கரைக்கிறதுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால தான் எல்லோரும் வாரத்துக்கு ஒரு தடவை அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறாங்க. எங்கள் அம்மா கூட சொல்லுவாங்க, எங்களை மாதிரி ஒன்று விட்டு ஒரு நாள் ஆட்டுக்கல்ல அரைச்சிங்கன்னா நீங்களாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு தேவையானதை அரைச்சி வச்சுடுவேன் எப்பொழுதுமே. ஃப்ரிட்ஜில் வைக்கிறது வைக்கக்கூடாது பற்றி ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட்டே எப்பொழுதுமே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்லாம். ஆக்சுவலாக ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், பால் இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இதே மாதிரி பதப்படுத்தின பொருள், சமைச்ச பொருள்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு எங்கள் உமர் சார் சொல்லுவாங்க. ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு பீரோல் வாங்குகிறோம்னா அதில் என்ன வைப்போம்? அதை விட காஸ்ட்லியான பணம், நகை இதே மாதிரி தான் வைப்போம். ஆனால் நம்ம இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கினோம்னா அதுக்குள்ளே அதை விட ரொம்ப ரொம்ப வேல்யூ கம்மியான ஐட்டம்ஸ் தான் வைப்போம். இதில் கரண்ட்டு சார்ஜ் வேறு அப்படின்னு எங்கள் கம்பம் அகாடமி ஆஃப் அக்குபஞ்சரோட பிரின்சிபல் சார் சொல்லுவாங்க, உமர் சார். பட் அவங்களே தான் சொல்லியிருக்காங்க, நம்ம பசிச்சு சாப்பிடும் போது உடம்பு எந்த கெடுதலாக இருந்தாலும் தானே வெளியில் அனுப்பிடும்னு. அதனால் பரவாயில்ல, ஃப்ரிட்ஜிலே வச்சுக்கலாம். நல்லா மாவை இதை மாதிரி கரைச்சாச்சு. இப்போ மாவை நல்லா கரைச்சாச்சு. இதே மாதிரி மூணு டப்பாவில் ஊற்றி வச்சிட்டோம்னா நமக்கு மூணு நாளைக்கு அழகாக எடுத்துக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இட்லிக்கு அரைக்கும் போது அடுத்த நாள் நல்லா இருக்குது, அப்புறம் அப்புறம் இட்லி நல்லா வரமாட்டேங்குது ஃப்ரிட்ஜில் வச்சா அப்படின்னு. இதே மாதிரி நம்ம நான் பொங் புளிக்க வைக்காமல் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். நாளைக்கு தேவையானதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு என்றைக்கு இட்லி தேவையோ அதுக்கு முதல் நாள் இதை நைட் எடுத்து வெளியில் வச்சிட்டோம்னா இந்த பாக்ஸை இட்லிக்கு அரைக்கும் போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி ஒரு நாலு நாள் கழித்து இந்த டப்பா வெளியில் எடுத்து இட்லி ஊற்றும் போதும் அதே ஃப்ரெஷ்னஸ் இருக்கும்.
மூணு டப்பாவும் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நாளைக்கு தேவையானதுக்கு இட்லிக்கு மூடி வச்சுருக்கேன். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து இது இட்லி ஊற்றி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா புளிச்சு உப்பி வந்திருக்கு. இப்போ இட்லி ஊற்றலாம். இட்லி பானை வச்சு ஒரு நாலு டம்ளர் தண்ணி விட்டுட்டு கொதிக்க விட்டுட்டு இட்லி தட்டு, இதில் சில பேர் எண்ணெய் தடவி கூட ஊற்றுவாங்க. அப்படி எண்ணெய் தடவி ஊற்றுனோம்னா நமக்கு சூடு சூடாக சாப்பிட முடியாது. ஸோ எங்கள் வீட்டில் எப்பொழுதும் இப்படி துணி போட்டு தான் ஊற்றுறது. நல்லா தண்ணியை கொதிக்க விட்டு இதை அப்படியே இட்லி பானைக்குள்ளே வச்சிடலாம். இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆகிடும். பார்க்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி வெந்துருச்சு. நீங்கள் இப்படி லைட்டாக அழுத்தி பார்த்தீங்கன்னா அமுங்காமல் இருக்கும். அப்போ எடுத்துடலாம். இதில் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். பொறுமையாக எடுத்திங்கன்னா மல்லிகைப்பூ மாதிரியான சாஃப்டான இட்லி நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. காலை உணவு எப்பொழுதுமே மிதமாக இருக்கணும். அதுக்கு இட்லி சரியான உணவாக இருக்கும். ஏன்னா இதில் ஆயில் ஐட்டம்ஸ் எதுவுமே கிடையாது. ஆவிலே வேக வச்சு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இட்லி தேங்காய் சட்னி கார சட்னியோட காலை உணவு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி ஒரு உன்னதமான உணவு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பசிச்சு சாப்பிடுங்க, பிடிச்சதை சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Thank you.